அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே சீமானால மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்னு பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே அரசியலை குறித்து மக்கள் பெரிதளவில் பேசாமல் இருந்ததற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அரசியல் அப்படின்னாலே அது ஒரு சாக்கடை தான் அப்படின்ற ஒரு கருத்துல தான் மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலங்களாக இருந்துட்டு இருந்தாங்க. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அரசியல்வாதிகள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசுறதும், இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சிக்கு தாவுறதும், இவங்களுடைய கொள்கை கோட்பாடு ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா நேரத்திற்கு ஏற்றவாறு மாறிக்கிட்டே இருக்க ஒரு காரணத்தினால தான் மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் மேலே ஒரு பெரிய வெறுப்பு வச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை தாண்டி மக்கள் ஒவ்வொருத்தருமே அரசியல் பேசணும், தமிழ்நாட்டில் மாணவர்கள் கூட அரசியல் பேசணும் அப்படின்னு மக்களுக்கு வலியுறுத்தி தற்போது ஒவ்வொருத்தருமே இந்த தமிழ் தேசிய அரசியல் குறித்து மட்டும் இல்லாமல் என்னென்ன விஷயங்கள் சரி, என்னென்ன அரசியல்வாதிகள் என்னென்ன பண்ணணும், தமிழ்நாட்டில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரணும், பிற நாடுகளிடமிருந்து தமிழ்நாடு எந்த விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்திலையுமே மக்களுக்கு ஒரு பெரிய தெளிவு வந்ததற்கு முதல் முக்கிய காரணம் யாரு அப்படின்னா சீமான் அவர்கள் தான் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இப்படி தமிழ்நாட்டு அரசியல்லையே ஒரு மிகப்பெரிய புரட்சியை பண்ண காரணத்தினால தான் கடந்த காலங்களில் சீமானை கடுமையாக விமர்சனம் பண்ண நபர்கள் கூட தற்போது சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தெளிவான சிந்தனை நிமித்தமாக சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையும் ஆரவாரத்தையும் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா பத்திரிகையாளர் மணி அவர்களை சொல்லலாம். ஏன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக வரைக்குமே, அதாவது இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி வரைக்குமே சீமான் அவர்கள் குறித்த கேள்வி வந்தாலே சீமானை கடுமையாக விமர்சிக்கிறதோ, அவர்லாம் ஒரு அரசியல்வாதியா, மக்களுக்கு அதிகமாக வெறுப்பு அரசியலை சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார் பத்திரிகையாளர் மணி. ஆனால் இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே சீமானை நம்பிடலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே நம்பியதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, எல்லா இடங்கள்லையுமே ஒரே மாதிரி பேசுறதும், தன்னுடைய கொள்கை கோட்பாடு இதுதான் அப்படின்னு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக ஒரே நிலைப்பாட்டில் இருக்க காரணத்தினால தான் சீமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஆரவாரம் தற்போது தமிழ்நாட்டு அளவில் கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த தருணத்தில் பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இவ்வளோ அரசியல்வாதிகள் இருக்காங்களே, இவங்க யாராவது உங்களை கேள்வி கேட்க விட்டு அதற்கு பதில் சொல்லுவாங்களா அப்படின்னும், ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புன்னு வந்துட்டா கூட அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் பேசிட்டு போவாங்களே தவிர தனியாக ஒரு கலந்தாய்வு கூட்டம் போடுறதாகட்டும், தனியாக ஒரு விவாத மேடையாகட்டும், எல்லா இடங்கள்லையுமே மக்களையோ அல்லது செய்தியாளர்களையோ கேள்வி கேட்க விட்டு அந்த கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கிற ஒரு காரணத்தினாலே சீமான் அவர்கள் மேல எனக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கு அப்படின்னு பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஆட்சியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கட்சிகள் கூட இந்த ஒரு விஷயத்தை பண்ணாத போது சீமான் அவர்களால் மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியுது. இதுவே ஒரு மிகப்பெரிய சாதனையாக நான் பார்க்குறேன் அப்படின்றதே பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.